அந்த எறா மீசையை கிள்ளிடுவோம்னு சொல்லிருக்கோம். இந்த முறுக்கி நெச்சு எறா மீசையை வந்து கத்திரிக்கோல்ல கட் பண்ணி விட்டுருவோம்னு சொல்றோம். மீசை முறுக்கத்து மீசை இருக்காதுன்னா சேவிங் பண்ணி விட்டுருவோம்னு சொல்றோம். ஸ்டாலின் வீட்டை, முதல்வர் வீட்டை நாம் தமிழர் கட்சி முற்றுகையிடும், அறிவாலயத்தை முற்றுகையிடுவோம். இதை நாங்க பண்ணா இங்க சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடக்கும். பெரியார் காமா மண்ணு, பெரியார் எந்த ஊருப்பா? ஈரோடு. ஈரோடுன்ற பெரியார் மண்ணு கன்னடம்பா, கர்நாடகா. இந்த திராவிட அரசியல் களத்துல இந்த அரசியல் களத்துல இது வரைக்கும் பெரியார் என்ற சொல்லை பயன்படுத்தி, பெரியார் என்ற பிம்பத்தை பயன்படுத்தி தான் இங்க தேர்தல் களமே இருந்தது, அரசியல் களமே இருந்தது. ஆனால் முதல் முதலா அந்த பெரியார் பிம்பத்தை அண்ணன் சுக்குநூறாக உடைத்தெறிந்து விட்டார். இதை பொறுத்து கொள்ள முடியாத பெரியாரை வச்சுதான் அரசியல் இருந்தது. பெரியாரே ஒன்னே இல்லடான்னு சொல்லும் போது இப்போ இந்த திமுகவுக்கு அடுத்த கட்ட அரசியலே இங்கே பேச முடியாது. அதனால இங்க நம்ம வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலில் திமுக எதிரியா நிற்கிறது ஒரே கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த இடத்துல இங்க போனா வெல்றதுக்கான வாய்ப்பு வந்துடும், அதிகபட்சமான ஓட்டுகள் அங்கே வந்துடும். அதனால அந்த இடத்துல ஓட்டு அங்கே வந்து அதிகமாக வந்துட போயிடுது. அதனால அந்த திசை திருப்பான நிகழ்ச்சியை இந்த திராவிட கட்சிகள் திருமுருகன் காந்தி, இந்த கூலிப்படைகள்லாம் வந்து இந்த அண்ணன் வீடு முற்றுகையிடுன்னு சொல்லிட்டு 2 கிலோமீட்டர் அண்ணாண்டு ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸில் போயிட்டு அங்கே ரிலையன்ஸ் ட்ரெண்டை முற்றுகையிட்டு அம்பானி அதானி கடையை போய் முற்றுகையிட்டுட்டு அப்படியே கைதாகி போயிருக்காங்க. இன்னொன்று சொல்கிறேன், திருமுருகன் காந்திக்கு உளமாற நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த ஒரு நாள், இந்த ஒரு பொழுது எங்களுக்கு எங்கள் அண்ணனோட இருக்கிறதுக்கான நேரத்தை செலவழிக்கிறதுக்கான வேலையை வாய்ப்பை தந்தது எங்களுக்கு நன்றி. எல்லாருக்கும் வந்து அண்ணன் கறி சோறை போட்டிருக்காரு. வீரம் படத்துல எலியா போடுவார் பாரு அஜித் தம்பி மகாதேவா எலியா போடுன்னு சொல்லிட்டு வயிறு ஃபுல்லாக சோறை போடுவார். அப்புறம் எல்லாரும் பெரட்டி எடுப்பார். அதனால அண்ணன் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்காரு. வந்தால் கறி சோறு இருக்குது, ஸ்பெஷல் சாப்பாடு இருக்குது, வந்தால் வாங்கிப்பாங்க. அதனால திருமுருகன் காந்திக்கு சீமானின் தம்பிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம். உங்ககிட்ட இருக்கிற அல்லு சில்லிட கில்லிடலாம் எடுத்துக்கின்னு வராத, நேரடியாக உதயநிதி ஸ்டாலினை கூப்பிட்டுங்க வா. இதுக்கப்புறம் இந்த சில்லற பசங்களாம் கூப்பிட்டுன்னு வராத, நேரடியாக கூப்பிட்டுன்னு வா. இந்த காவல்துறைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக இதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? நாங்க இது போல தொடர்ச்சியா திராவிட கைகளுக்கு வந்து கூலி படந்ததுன்னா ஸ்டாலின் வீட்டை, முதல்வர் வீட்டை நாம் தமிழர் கட்சி முற்றுகையிடும், அறிவாலயத்தை முற்றுகையிடுவோம். இதை நாங்க பண்ணா இங்க சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடக்கும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா ஸ்டாலின் அரசு தடுத்து நிறுத்தணும். மேலும் மேலும் இந்த கூலிப்படைகளை வச்சுக்கின்னு நீ கூலியை கொடுத்துன்னு இது போல வேலைகளை செஞ்சுக்கின்னு எங்க அண்ணன் வீட்டு வரத்துக்கு, எங்க அலுவலகத்துக்கு வரத்துக்கு, எங்க கட்சிக்கார கார்கனை அடிச்சு ஓடிச்சிங்கன்னா நாங்களும் சும்மா இருக்கட்டும், எதிர்வினை ஆற்றுவோம். எதிர்வினை ஆற்றினா சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிடுன்ற இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்பா.
ஈரோடு கிழக்குல வந்து இப்போ பெரியாருடைய மண் அங்கேயே நீங்க அவருக்கு
பெரியார் காமா மண்ணு, பெரியார் எந்த ஊருப்பா? ஈரோடு. ஈரோடுன்ற பெரியார் மண்ணு கன்னடம்பா, கர்நாடகா.
பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க.
இது ஏன் மண்ணு? இது வந்து ரெட்டமலை சீனிவாச மண்ணு, இது அயோத்தி பண்டிதாசர் மண்ணு, இது முத்துராமன் தேவர் மண்ணு. பெரியார் மண் இல்ல, இது தமிழ் மண்ணு, தமிழர்கள் மண்ணு. வேற எவனும் இல்லை. வந்தா வாழ்ந்தா போராடினா போயிட்டுனா அது போய்க்கினே இருக்கணும். மண்ணை சொந்த கொண்டாட யாரும் இல்லை. என் மண்ணை தொட்டாலும் சரி, பொண்ணை தொட்டாலும் சரி வெட்டுவோம்.
இல்ல, பெரியார் மண் இதுவும் சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல நீங்க பெரியாரை பத்தி பேசிதான் சர்ச்சையா இருக்கு. இப்போ வாக்கு கேட்கறது எப்படி வந்து கேட்பீங்க அப்படின்ட்டு அங்க
நான் ரொம்ப இந்த நெஞ்சு தைரியம், இந்த ஒரு ஆண்மகன்ல பெரியார் மண்ணுடா, இடைத்தேர்தல்டா. இப்ப நம்ம வந்து பெரியாரை பத்தி நம்ம வந்து அவர் சொன்னதெல்லாம் சொல்லியிருந்தா அவர் வந்து என்னது ஆபாச நடனமானாரு. அதாவது நிர்வாண நடத்துக்கு பெரியார் போனாரு. நம்ம அபாண்ட குற்றச்சாட்டு சொல்ல, நடந்த சம்பவங்களை நாளேட்டின் அடிப்படையில நம்ம பதிவு செய்யறோம். அந்த பதிவை நீங்களே எடுத்துருவாங்க, நீதிமன்றம் போங்க. நீதிமன்றத்துல எந்த அடிப்படையில சீமான் பேசினார் சொன்னாங்கன்னா அந்த ப்ரூஃபை நம்ம கொடுக்க போறோம், அந்த ரெக்கார்டை கொடுக்க போறோம். கொடுத்தா அப்ப பெரியார் பேசுனது உண்மை என்று ஒட்டுமொத்த பொதுமக்களுக்கும் தெரியப்படும். அது திசை திருப்ப இங்க வந்து பெரியார் பெரியார் பெரியார், எங்களுக்கான ஒரே பெரியார் எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தா ரெட்டமேலி சீனிவாசன், அயோத்தி பண்டிதாசன் எல்லாம் இருக்காங்க. இந்த பெரியார் எங்க பெரியார் இல்லை, அது உங்க பெரியார். கடவுள் இருக்கிறது, கடவுள் கடவுள் வணங்குறது உன்னோட விருப்பம். ஆனால் இவர் பெரியார்னா சொல்றாரு, கடவுளை வணங்குவ முட்டாள். கடவுளை வணங்குவ முட்டாள், கடவுள் இருக்கு இல்லைன்னு சொல்லி வணங்குற முட்டாள் சொல்ற அதிகாரம் உனக்கு யாரு கொடுத்தது? உனக்கு யாரு கொடுத்தது? கடவுள் இல்லைன்னு சொல்ற உரிமை உனக்கு எப்படி இருக்கோ, கடவுள் இருக்கின்ற உரிமை உனக்கு. கடவுளை வணங்குவன் முட்டாள் என்று சொன்னாங்கல்ல, இந்த முட்டாள் தானே புத்தியை தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
இல்ல, இப்ப பெரியார் அவர்களை வந்து எதிர்த்து பேசிட்டு நீங்க ஈரோட்டில் வாக்கு கேட்குறீங்கன்னு ரெண்டு கட்சி தான் எதிர்ப்பா இருக்கு. இப்ப சீதாலட்சுமி அவர்கள்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்பா பேசுவதா எல்லா வலைதளங்களையும் போடுறாங்க, பெரிய சேனல்ல போடுறாங்க.
இல்லப்பா, அது நான் சொல்றது திமுக கைகூலிங்கிறதுல அவங்க சொல்லுவாங்க. நம்ம ஓட் கவுண்டிங் வரும்போது இது நம்ம பெரியாரை தொட்டு நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கா வீழ்ச்சி அடைஞ்சிருக்காருன்னு தேர்தல் என்னும் போது அதுக்கான வெளி தெரியும். இன்னும் களத்துக்கு சீமானின் தம்பிகளும் அண்ணன் சீமானும் இன்னும் களத்துக்குள்ள போல. களை அண்ணன் களை வச்சாருன்னா களை மாறிடும். இன்னும் அண்ணன் இறங்கல, அண்ணன் கிரவுண்ட்ல இறங்கினாரு ஆடுகள சேவல் சண்டை மாதிரி ஆயிடும். இப்போ சுத்தினே இருப்பாங்க, இறங்குனா அங்க ட்ரெண்ட் மாறும். இந்த திராவிட அரசியல் நீ பெரியாரு கொள்கையை பேசி ஓட்டு வாங்க முடியுமா? சத்தியம் பண்ணுவாங்க. ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஆனால் ஓட்டே வாங்க முடியாது. சொந்த கட்சிக்காரன் வரமாட்டான். ஆனா நாம் தமிழ் பிள்ளைகள் இல்லை, தன் சொந்த பணம் அவன் வேலையை விடுமுறை எடுத்துட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கணும், களத்துல வந்து நிற்பான், திருப்பி வேலைக்கு போகணும், அவனுக்கான உணவு அவனுக்கான ரயில் டிக்கெட் வந்து அவனே பார்த்துப்பான். இது போல உண்மையும் நேர்மையாக தியாகத்துல இருந்தா நாம் தமிழர் கட்சி. திமுக மாரி கூலிப்பட கட்சி இல்லை. நாங்க வருவோம், உறுதியாக வெல்லுவோம்.
சுபவீ அவர்கள் வந்து சீமான சிங்களவன் சீமான், சிங்களவர்களுக்கு ஆதரவாக தான் அவர் செயல்பட்டார். இன்றைய தினம் பேசும்போது திருமுருகன் காந்தி அவர்களும் அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். விடுதலை புலிகளுக்கு எதிராக தான் சீமான் செயல்படுறாரு.
அவரு வயசாச்சு, ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு. எங்கன்னா பென்ஷன் காசு வாங்கினா இலாக்கா 2 இலாக்கா கொடுத்துக்கிறாங்க போல டிபார்ட்மெண்ட்ல வாங்கிக்கினே வேலையை பார்க்கணும். ஒரு வயதுக்கான மரியாதையை நாங்கள் தம்பிகள் தரோம். இல்லைன்னா அண்ணனை வந்து நாங்கள் அபசமாக இப்போ நேற்று நாங்கள் பேசுங்க, அண்ணன் கூட கடுமையாக திட்டாரு, அது மாதிரிலாம் பேசாதீங்களாண்ட. அந்த எறா மிசியை கிள்ளிட்டோம்னு சொல்கிறோங்க. ரெண்டு முறுக்கி வச்சு எறா மிசியை வந்து கத்திரிக்கோல்ல கட் பண்ணி விட்டுருவோன்னு சொல்கிறோம். மீசை முறுக்கிறதுக்கு மீசை இருக்காதுன்னா சேவிங் பண்ணி விட்டுருவோன்னு சொல்கிறோம். அல்ல சவரம் பண்ணிடுவோம். அப்படிங்களா?
செருப்பு அடிக்கிறது அந்த மாதிரி.
நான் என்ன சொல்றேன்னா, அவர்கள் அண்ணனை விமர்சித்து இந்த திருமுருகன் காந்தி உள்ளாங்கல்ல, அண்ணனை விமர்சித்து தாங்கள் ஒரு ஆளாக ஹீரோவாக சொல்றதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் உங்களால் அண்ணனை படத்தை தான் கொளுத்த முடியும், உருவம் தான் இருக்க முடியும். ஆனால் இந்த தீ இதுல அதில் வர்ற புரட்சி தீ, நீங்கள் எப்படி நீங்கள் வந்து சீமான தொட்டு வீழ்த்தலாம் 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 ஒன்று கூடிங்களோ அவரு மேலே எழுஞ்சினா வருவார். நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி நோக்கி தான் போயிருக்கே தவிர வீழ்ச்சி நோக்கி போனதில்லை. சீமான் அண்ணனை முற்றுகையிட்டு சீமானை எதிர்த்து நாம் ஒரு ஆளாக நிற்கிறாங்க. நம்ம அவங்க ஆளாகவே கருதலை. அவனுங்க அங்கே போரா நிற்கிறாங்க, இங்கே பாட்டு கட்சியில் போய் நிற்குது. அதே தான் நாங்கள் அந்த போராட்டத்தையே மதிக்கல. இங்கே ஆபார் எல்லாம் நாங்கள் பாட்டு எல்லாரும் பாட்டு கட்சியில் பண்ணிக்கிறோம். அதனால நாங்கள் போராட்ட களத்துக்கு வரல. எங்கள் அண்ணனோட மகிழ்வான தருணமாக இதை நாங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த பயன்பாட்டை இந்த நாளை எங்களுக்கு வாங்கி கொடுத்த திருமுருகன் காந்திக்கு மிக்க மகிழ்ச்சி. கறி சோறு இருக்குது. எந்த மண்டபத்தில் கறி செய்ய வச்சிருக்காங்களோ அந்த மண்டப விலாசம் சொன்னீங்கன்னா நாங்களே சாப்பாடு அனுப்புகிறோம். நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கு போய் சேருங்க. நன்றி நன்றி. ரெடி ஆயிடுச்சா?